Ayyanar Thunai சீரியலில் அடுத்தடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். சோழன், நிலா எல்லாருமே வீட்டுக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்தாங்க. இதை பார்த்ததும் தான் நடேசனுக்கு நிம்மதியாக இருக்குது. நல்ல வேளை என் பசங்களுக்கு எதுவும் ஆகிடுமோன்னு சொல்லி நான் பயந்தேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லிட்டு நிலாவை வாமான்னு சொல்லி வீட்டுக்குள்ளே அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே நிலா நடேசன் கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எனக்கு தெரியுமா, அது எப்படி ஒரே நாளில் உங்கள் அப்பா மனசு மாறி உன்னை ஏற்றுக்கிட்டாங்கன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. சரி, இப்போ எதுவுமே நீ நினைக்காத விடுன்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறாங்க அவங்களும். அதே மாதிரி அன்னைக்கு நைட்டே நிலாவோட அப்பா அடியாள் வச்சுருந்தாங்கல்ல, அந்த அடியாள் வீட்டுக்கு வந்து காரோட சாவியை வாங்கிறதுக்கு வராங்க. உடனே சோழன் அந்த அடியாள் கிட்ட போய், என்னடா நாங்கள் வந்து கொஞ்ச நேரத்திலே நீ வந்திருக்க, ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்குன்னு வந்திருக்கியா, இல்லை இங்கே என்ன நடக்குன்னு சொல்லி வேவு பார்த்துட்டு வர்றதுக்காக அனுப்பினாரா அப்படின்னு சொல்லி போய் அடிக்க போகிறாங்க. இதை பார்த்ததுமே நிலா எந்த பிரச்சனையுமே வேண்டாம், அமைதியாக சாவியை கொடுத்து விடுங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழன் சாவியை கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே நிலா வந்து கோபமாக அந்த ஆள்கிட்ட சொல்கிறாங்க, என் வீட்டில் இனிமேல் அவர் எந்த பிரச்சனையுமே பண்ணக்கூடாது, என் வீட்டில் உள்ள ஆளுங்க மேலே அவர் இனிமேல் கை வைக்கணும்னு நினைக்கக்கூடாது, உங்கள் முதலாளி கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கோபமாக எல்லாத்தையுமே சொல்லி அனுப்புகிறாங்க. இதை கேட்ட அந்த அடியாளுமே வீட்டுக்கு வந்து மனோகர்கிட்டையும் தாஸ்கிட்டையும் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இப்படியா என் பொண்ணு சொன்னா, அவள் வருவான்னு சொல்லிட்டு எனக்கு கடைசி வரைக்கும் நம்பிக்கை இருந்துச்சு, இனிமேல் நம்பிக்கையே இல்லை, அவள் இனிமேல் நம்ம வீட்டு பொண்ணாவே இல்லை, அவள் ஃபுல்லாகவே அங்கே உள்ளவளாக மாறிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவோட அம்மா ரொம்பவே அழுகுறாங்க. அவள் இங்கே வந்தப்போ இந்த நாலு நாளுமே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, என் பொண்ணு எனக்கு திரும்ப கிடைச்சிட்டா அப்படிங்கிற ஒரு பெருமிதம் இருந்துச்சு. அவள் நம்மளை விட்டு போக மாட்டான்ங்கிற எண்ணம் எனக்கு நிறையவே வந்துடுச்சு போல். அவள் இல்லாத இந்த வீடு ரொம்பவே வெறிச்சோடி இருக்குது. நிலாவுக்கு நம்ம என்னங்க குறை வச்சோம், எவ்வளோ செல்லம் கொடுத்து வளர்த்தோம். அவள் கேட்டால் அடுத்த நிமிஷம் அவகிட்ட எல்லாமே இருக்கும். அப்படியாப்பட்ட வாழ்க்கையை விட்டுட்டு போயும் போய் அந்த டிரைவர் கூட போயிட்டாளேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சொல்லி அழுகுறாங்க. இதை கேட்டதுமே மனோகர், நம்ம தான் முயற்சி பண்ணோம்ல, முடியலைல்ல, விட்டுரு, அவள் தலையெழுத்து, அவள் இன்னமும் வாழ்ந்துட்டு போறா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே தாஸ், இல்லைப்பா அவளை சும்மாவே விடக்கூடாதுப்பா, அவளுமே அந்த குடும்பத்தில் ஒருத்தியாக மாறிட்டு நம்மளை ரொம்பவே அவமானப்படுத்திட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா, நம்மளுமே அவசரப்பட்டு நிறைய விஷயம் பண்ணிட்டோம்ல, அப்படி இருக்கும்போது அவளை மட்டுமே சொல்ல முடியாது, விடு பார்த்துக்கலான்னு சொல்லி மனோகர் சொல்கிறாங்க. ஆனாலுமே நிலாவோட அம்மா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஏன்னா நிலா மேலே அவங்க பாசம் வச்சுருக்காங்க, ஆனால் அதை கண்மூடித்தனமாக வச்சுருக்காங்க. அவங்களுக்கு பணக்கார வாழ்க்கை தான் ஒரு வாழ்க்கைங்கிற மாதிரி தெரியுது போல். உடனே நிலாவை எப்படியாவது நான் பார்த்தே ஆகணும், அவள் நம்ம வீட்டில் இருக்கதண்டியும் தான் நல்லா இருப்பா, அந்த வீட்டில் இப்படி நாலஞ்சு பசங்க முன்னாடி அவள் எப்படி சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க.
அழுதுகிட்டே இருக்கும்போது ரொம்ப ஏங்கி ஏங்கி அழும்போது அவங்களுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடுது. வந்ததோட நெஞ்சு பிடிச்சிட்டு மயங்கி விழுறாங்க. உனக்கு என்னாச்சு தேனுன்னு சொல்லிட்டு மனோகருமே ஓடி வந்து தூக்குறாங்க. அப்போ தான் தெரியுது அவங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்கன்னு சொல்லி. உடனே என்னன்னு தெரியாத உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க அம்மாவுக்கு இப்படி ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதை நிலாவோட அண்ணி நம்ம நிலாவுக்கு சொல்லுவோமான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே தாஸ், அவளுக்கு ஏன் சொல்லணும், அவள் தான் நம்ம குடும்பத்தில் ஒருத்தியே இல்லைங்கிற மாதிரி பேசிட்டு போயிட்டாளே, அவளுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனோகர், இல்லைடா இந்த மாதிரி நேரத்தில் நம்ம அவளுக்கு சொல்லலாம், அவள் கொஞ்சம் புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா ஏற்கனவே நீங்கள் பண்ணது போதாதா, நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணி தான் அவள் ஏற்கனவே நம்ம மேலே கோவப்பட்டா, இப்போ இதை சொன்னாலுமே அவள் நம்புவாளான்னு தெரியலப்பா அப்படிங்கிறாங்க. இல்லைடா சொல்கிறது நம்ம கடமை, அவள் அம்மா மேலே அவளுக்கு எப்போதுமே பாசம் உண்டு, நீ அதனால் ஃபோன் பண்ணி சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே தாஸ், நான் ஃபோன் பண்ணால் அவள் எடுக்கக்கூட மாட்டா, ஏன் என்கிட்ட பேசவே மாட்டா, அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவகிட்ட சொல்ல அப்படிங்கிறாங்க. உடனே நிலாவோட அண்ணி, சரி மாமா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அண்ணி நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. அதை பார்த்ததுமே நிலா இவங்க ஃபோனாக எடுக்கவா வேண்டாமான்னு ரொம்ப யோசிக்கிறாங்க. ஒரு ரெண்டு ரிங் வந்ததுக்கு அப்புறம் தான் எடுக்கிறாங்க. நிலா ஃபோன் எடுத்ததுமே என்ன சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நிலாவோட அன்னிக்கு புரிஞ்சிருது நிலா ரொம்பவே கோவமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. என்ன நிலா கோவமாக இருக்கியான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் உங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி பேசுகிறீங்க, உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிலாவோட அண்ணி, எனக்கு எதுவுமே தெரியாது, இவங்க அப்படி பிளான் பண்ணது எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி நிலாவோட அண்ணி சொல்கிறாங்க. சரி இப்போ அதெல்லாம் விடுங்க, எதுக்கு கால் பண்ணீங்கன்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. உடனே நிலாவோட அண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி அம்மா மனசுடைஞ்சு அழுதாங்க, அப்படி அழும்போது தான் அவங்க மயங்கி விழுந்துட்டாங்க. நாங்கள் என்னவா இருக்குன்னு தெரியாமலே இங்கே ஹாஸ்பிட்டல் கொண்டாந்து சேர்த்தோம். அதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே சென்னையில் தான் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம், உன்னால் முடிஞ்சால் வந்து பார்த்துட்டு போறியா, ஏன்னா நீ பார்த்தா கொஞ்சம் அத்தை லேஸ் ஆயிடுவாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன நீ இதுவும் முன்ன மாதிரி நாடகமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலாவோட அண்ணி, நிலா எப்போதுமே அப்படி நினைக்காத, இது நிஜமாலுமே உள்ளது தான், ஏன்னா நான் தானே இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், என்னைய நம்பி நீ வா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா ரொம்பவே உடையிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க அம்மாவை பிடிக்காதுன்னு எதுவுமே கிடையாது, ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அவங்க பொய் சொன்னது இந்த மாதிரி சோழனை கொலை பண்ணுற அளவுக்கு போனது தான் அவங்க அப்பாவையும் அண்ணாவையும் ரொம்பவே பிடிக்காம போயிடுச்சு.
ஆனால் இப்போ அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலங்கும்போது நிலாவால் வீட்டில் இருக்க முடியலை. நிலா ஒரு மாதிரி இருக்கதை பார்த்த சேரன், என்னம்மா ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலாவுமே, இல்லைண்ணே இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க, எனக்கு ஃபஸ்ட்டு அது உண்மையா இல்லை பொய்யாங்கிறதையே நம்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, நீ ஒரு எட்டு போய் பார்த்துட்டு தான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே போய் பார்த்து வேறு ஏதாவது அங்கே பிரச்சனை வந்துடுச்சுன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அண்ணன் நானும் வரேன், அதுக்கப்புறம் சோழனையும் கூப்பிட்டுப்போம், நம்ம மூணு பேருமே போய் பார்த்துட்டு வருவோம், அப்படி என்ன தான் அங்கே இருக்குன்னு பார்த்துடலாம்ல, அப்படி நிஜமாலுமே உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நிலாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. சரிண்ணே நம்ம போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி கிளம்புறாங்க. நிலா ஹாஸ்பிட்டல் வந்ததுமே நிலாவோட அப்பாவும் அண்ணனும் நிற்கிறத பார்த்துட்டு, இவங்க மூஞ்சில தான் ஜென்மத்துக்கே முழிக்கக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் முழிக்க வேண்டிய நிலைமையாயிடுச்சேன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டுட்டே உள்ளே போகிறாங்க. உள்ள நிலாவோட அண்ணி நின்ன உடனே அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, அம்மா எங்கன்னு சொல்லிட்டு. அம்மா ஐசியூ வார்டில் ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண வைக்கிறாங்க. அப்போ நிலா நிலாவோட அண்ணிக்கிட்ட சொல்கிறாங்க, ஏன் அண்ணி அம்மாவுக்கு நிஜமாவே உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நிலா, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறோம், ஐசியூ வார்டு முன்னாடி நிற்கிறோம், அம்மாவுக்கு உள்ள ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு, இப்போ போய் நிஜமாவே தானே கேட்குற, ஏன் அப்படி என்ன உனக்கு சந்தேகம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எல்லாருமே என்கிட்ட பொய் சொல்லி சொல்லி ஒருவேளை இதுவும் பொய்யா இருக்குமோன்னு சொல்லி எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் தோணிக்கிட்டு இருக்குது. நான் இப்போ இங்கே வர வரைக்குமே அம்மாவுக்கு நிஜமாலே உடம்பு சரியில்லாமல் இருந்திருந்தா எனக்கு உண்மையிலே கவலையாக தான் இருக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் இது உண்மையாக பொய்யாங்கிறதே எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்துச்சு, அதனால தான் நான் இதை கேட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மனோகரும் தாசும் எல்லாமே நம்மளால தான், நம்ம பொய் சொல்ல போய் தான் இப்போது அவளுக்கு இந்த மாதிரி தோணுது, நம்ம மேலே அவளுக்கு சுத்தமாக நம்பிக்கையே இல்லாமல் ஆகிடுச்சேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப வருத்தப்படுறாங்க.